ஒன்பது வயது இருக்கக்கூடிய பிரசித்தி சிங் என்கின்ற மாணவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையில பால புரஸ்கார் விருது வாங்கினாங்க ஐயா. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒன்பது வயசு குழந்தை, அவர் கிட்டத்தட்ட ஐந்து வயதிலிருந்து ஒரு ஒன்பது மத மரங்களை, பழம் கொடுக்கக்கூடிய மரங்களை வீட்டுல வச்சு ஒரு வனத்தை அமைத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரு பல மர வனங்களை இந்த பகுதியில் அமைத்திருக்கிறார். இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது மக்களுடைய வளர்ச்சி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி. இந்த ரெண்டு தாங்க ஐயா வித்தியாசம். மகனும் மருமகனும் முதலமைச்சரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்துறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பட்ஜெட் ஒரு உதாரணங்க ஐயா. இன்னைக்கு பட்ஜெட் போட்டாங்க, இது ஒரு டப்பிங் படம் பாக்குற மாதிரி இருந்துச்சு. போட்டி போட்டுக்கொண்டு மத்திய அரசினுடைய திட்டத்திற்கு மாநில அரசு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கறத அந்த பட்ஜெட்டுங்க ஐயா. வேற ஒண்ணுமே இல்லை. ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு திட்டத்தை நீங்க அறிமுகப்படுத்துறாங்க ஐயா. இதை வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போஷான் அபியான் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து, அடுத்துங்க ஐயா விஸ்வகர்மா திட்டம். இன்னைக்கு திமுக தன்னுடைய திட்டமாக பட்ஜெட்ல கைவினை கலைஞர் திட்டம்னு அதுக்கு ஒரு பேர். பிரதமருடைய இலவச வீட்டு திட்டம், அதற்கு இன்னைக்கு திமுக பட்ஜெட்ல வைத்திருக்கக்கூடிய பெயர் கலைஞர் கருணாநிதி கனவு இல்ல திட்டம். பிரதம மந்திரியினுடைய கிராம சாலைகள் திட்டம், அதற்கு தமிழக பட்ஜெட்ல வச்சிருக்கக்கூடிய பேரு முதலமைச்சர் கிராம சாலை திட்டம். சஹி நிவாஸ், அதாவது நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண்கள், சகோதரிகள் பெரிய நகரத்துல தங்கி படிக்கிறாங்க, அவர்களுக்கு மகளிர் விடுதி, அதுக்காக சஹி நிவாஸ் என்கின்ற திட்டத்தை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த ஆண்டு வைத்திருக்கக்கூடிய பெயர், திராவிட மாடல் அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தோழி விடுதி. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அண்ணன் இன்னொரு சாதனை பண்ணியிருக்காங்க. அவர் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையை பத்தி கொஞ்சம் கவனம் கொடுப்பார். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பஞ்சு மிட்டாய், தமிழகத்துல வண்ண பஞ்சு மிட்டாயை தடை செய்ய போகின்றோம். அப்ப டாஸ்மாக்ல விற்கிறதுனா டானிக்குங்களா? இன்னைக்கு தமிழக மக்களுக்கு சுகாதாரத்துறை மூலமாக ஒரு அறிக்கை கொடுக்கணும். டாஸ்மாக்ல இருக்கிறது எல்லாம் நல்ல பொருள் தான், அது சிறப்பு தான் வைக்கிற ஒன்னாக. இன்னைக்கு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்குவோம். இன்னைக்கு முப்பத்தி மூணு மாசம் ஆச்சு. ஆனால் இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நூறு ரூபாய் மானியம் இன்னைக்கு மூணு பட்ஜெட் முழுமையாக போட்டு கூட நிறைவேற்ற முடியாத கையாலாகத்தனமான ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்குங்க ஐயா. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக மாற்றுவோம். இல்லை, அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நூறு சதவீத பணம் நாம் கொடுப்பது மத்திய அரசு. ஒரு ரூபாய் ஒரு பைசா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல மாநில அரசினுடைய பணம் இல்லைங்க ஐயா. கல்வி கடன் ரத்து செய்வோம், ஒரு பைசாவை காணாம். ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி இந்த மாதிரி என்னால படிக்க முடியுங்க ஐயா. ஆனா முதலமைச்சர் அவர்கள் எந்த கனவு உலகத்துல வாழ்ந்து கொண்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம்னு எப்படி சொல்றாரு எனக்கு தெரியல. இன்னைக்கு பட்ஜெட்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சொல்லி இருக்கின்றார்கள், அறுபதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம் ஐயா. எங்கிட்ட டிஎன்பிஎஸ்சி லிஸ்ட் இருக்குதுங்க ஐயா. மொத்தமா சேர்த்துனீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூறு. செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மட்டுமே, செங்கல்பட்டுக்கும் தாம்பரத்திற்கும் மூன்றாவது ரயில்வழி தடம் ரொம்ப நாளா கேட்டிருந்தேன். அதற்காக மத்திய அரசு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாசம் இதை நடக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு.
வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா. பதினேழு கோடி ரூபாயில செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கான புதுப்பிப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது அம்ரித் பாரத் திட்டத்துல. ஐயா, இந்த ஊர்ல மட்டுமே, இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே பதினேழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு பாரத பிரதமருடைய இலவச வீடு திட்டம் வந்திருக்கிறது. மூன்று லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் வந்திருக்கிறது. ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு வீடுகளுக்கு இலவச கழிப்பறைகள் வந்திருக்கிறது. ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு வீடுகளுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்திருக்கிறது. ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு செங்கல்பட்டு மாவட்டத்துல பதினான்காயிரத்தி எழுநூத்தி பதினோரு பேர் பயன்பெற்றிருக்கின்றீர்கள். நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி பதினான்கு விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கௌரவ நிதி உங்களுடைய வங்கி கணக்கு வந்திருக்கு.
மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பயன்பெற்ற லட்சுமி அவர்கள் நம் தலைவர் வாழ்த்து பெறுவார். பிரதமர் பிரதம மந்திரி முத்ரா கடன் திட்டத்தில் பயன்பெற்றவர் ஜெகதீசன் அவர்கள். அதே போன்று திருமதி சாந்தியுடைய சகோதரி ரேவதி அவர்கள் பெற்றுக்கொள்வார். பிரதமரின் தொழிலாளர் நல காப்பீடு திட்டம், பிரதமரின் இலவச எரிவாயு திட்டம், உஜ்வாலா கேஸ் திட்டம் திருமதி மல்லிகா அவர்கள் அவருடைய சகோதரி ஆனந்தி அவர்கள் பெற்றுக்கொள்வார். பிரதமரின் அனைவருக்கும் வீடு திட்டத்தில் பயன்பெற்ற திருமதி கீதா அவருடைய சகோதரி சக்தி அவர்கள் பெற்றுக்கொள்வார். அதே போன்று இந்த தொகுதியை சார்ந்த பத்மஸ்ரீ விருது பெற்ற நம்முடைய திரு மாசி மாசி சடையன் அவர்கள், வடிவேல் கோபால் அவர்கள் தலைவர்களும் வாழ்த்து பெறுவார். அவர்கள் பாம்பு பிடிக்கின்ற அந்த தொழிலை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் இந்த தொகுதியை சார்ந்தவர்கள். காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியத்தை சார் ஒன்றியவர்கள். இருவருக்கும் தலைவர் அவர்கள் இன்றைக்கு மரியாதை செய்வார்.
பட்ஜெட்ல தமிழக அரசே ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபாய். இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக இன்னைக்கு தமிழகம் இருக்குங்க ஐயா. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. குறிப்பாக நகர பகுதிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எலக்ட்ரிக் பஸ், மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பேருந்துகள் இந்தியா மூலமாக கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தை சொன்னாருங்க ஐயா. அந்த திட்டத்தினுடைய பெயர் ஃபேம். தமிழ்நாட்டுக்கு ஐநூறு வண்டிங்க ஐயா, ஐநூறு பஸ். அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொன்னார், இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தமிழ்நாட்டுக்கு ஐநூறு மின்சார பேருந்துகள் வாங்க போறோம். இது மத்திய அரசு திட்டங்க ஐயா. அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு டெண்டர் போட்டாங்க. அப்புறம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்னும் ஆறு மாசம் கழிச்சு ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு மின்சார பேருந்துகள் தனியாரை வச்சு இயக்குவோம்னாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு, ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க ஐயா, ஒரு பேருந்தை காணோம். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை கூட முறையாக நமக்கு கொடுப்பது கிடையாது. அதற்கும் ஒரு பெயர் வைத்து அதையும் ரெண்டரை வருஷம் தாமதம் பண்ணி அதுலயும் கமிஷனுக்காக எவன் அதிகமா கமிஷன் கொடுப்பான்னு ரெண்டரை வருஷமாக ஒரு திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் பாராளுமன்றத்துல நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களை பார்த்து அன்பிட் பார். அப்பாவுடைய இனிஷியலை வச்சுக்கிட்டு அரசியல் இருக்கீங்களா, நீங்க தான் அன்பிட். கொள்ளையடிப்பது அன்பிட், குடும்ப ஆட்சி அன்பிட்டு, முதலமைச்சருக்கு ஜால்ரா போறது அன்பிட்டு, பொய் சொல்லுவது அன்பிட். இந்த அன்பிட்டுக்கெல்லாம் ஃபிட்டா இருக்கக்கூடிய யாருன்னா டி ஆர் பாலு. அன்பிட்டுக்கு ஃபிட்.
நம்முடைய பிரதம மந்திரி முத்ரா கடன் திட்டத்தில் பெற்ற ராதா அவர்கள், திருமதி ராதா. பிரதமரின் அனைவருக்கும் இலவச வங்கி கணக்கு திட்டம் திருமதி யமுனா. பிரதமரின் தொழிலாளர் நலன் காப்பீடு திட்டம் கன்னியம்மா. பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம் செல்வி வனிதா. பிரதமரின் இலவச எரிவாயு திட்டம் திருமதி ரேணுகா. செல்வமகள் சேமிப்பு திட்டம் திருமதி கல்பனா. பிரதமரின் ஆயுள் காப்பீடு திட்டம் திருமதி சித்ரா. பிரதமரின் விபத்து காப்பீடு திட்டம் திரு பழனி.